புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரக்குடி பட்டியில் 51வது மாநில அளவிலான துப்பாக்கி சூடு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார். அப்போது அண்ணாமலையிடமிருந்து பதக்கங்களை வாங்க மறுத்த டிஆர்பி ராஜாவின் மகன் சூரிய ராஜபாலு பதக்கங்களை கையில் வாங்கி புகைப்படத்திற்கு மட்டும் நின்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவாரக்குடி பட்டியில் நடைபெற்று வரும் 51வது மாநில அளவிலான துப்பாக்கி சூடு போட்டியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களை கழுத்தில் அணிவித்த நிலையில் அண்ணாமலையிடமிருந்து பதக்கத்தை கழுத்தில் வாங்க மறுத்த அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் மகன் சூரிய ராஜபாலு கையில் பெற்றுக்கொண்டு புகைப்படத்திற்கு மட்டும் நின்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
Of Praveen Jagan, V.V. Elil and Aaron Banerjee.